இங்கே பார்த்தீங்களா, அருமையாக ஒரு ஸ்டீலில் கட்டிங் போர்டு ஒன்று வாங்கினேன். எனக்கு ரொம்ப நாளாக இது இந்த கட்டிங் போர்டு வந்து வாங்கணும்னு ஆசை, அதான் வாங்கினேன். ஏன்னா எப்பயுமே நம்ம உட்டனில் வாங்கி வைக்கிறது என்னென்னா சீக்கிரம் சீக்கிரம் அந்த கலர் மங்கி போயிடுது. சில நேரம் வந்து ரொம்ப நாள் ஆனதுமே அது என்ன கீழே விழுந்துச்சா, விழுந்து அப்படி ரெண்டுமே தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. சரி, ஸ்டீலில் இருந்தால் நம்ம சப்பாத்தி தேய்க்கிறது, பரோட்டா போடுறதுக்கு, பூரி தேய்க்கிறதுக்கு, இதெல்லாம் மாவு இதுலேயே பிசையலாம். இதுலேயே பிசைஞ்சிட்டு இதுலேயே தேய்ச்சி எடுக்கலாம், காய்கறி வெட்டிக்கலாம். அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். இப்படி வச்சிட்டோம்னா அது விலகாமல் அப்படியே நிற்கும் ஒரே இடத்துல. நம்ம கவுண்டர் டாப் மேலே இப்படி போட்டோம்னா அது பாட்டு நிற்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சப்பாத்தி தேய்க்கிறதுக்காக இதுவும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வெயிட்டாக இருக்கும்னு நினைப்போம், ஆனால் வெயிட்டே இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்குது. தேய்க்கிறதுக்கும் நல்லா இருக்கும்ல, அவ்வளோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல. நம்ம சப்பாத்தி பலகை வாங்கி வைக்கிறத விட இது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கவுண்டர் டாப்பில் நான் வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் இருக்குது, நல்லா அகலம். இதுவே நம்ம ஃபேமிலிக்கு, இது வந்து நம்ம குடும்பத்துக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். இதோட பெரிய சைஸ் இருக்குது, இதோட குட்டி சைஸும் இருக்குது. நான் வாங்கின சைஸ் இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு முப்பத்தி ஒம்பது சைஸ் இது. நீங்கள் நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் வீடியோ ப்ளே ஆகும் பார்த்தீங்களா, அதில் கூட ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா கூட இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து வியூ ஆகும். சரியா, அது நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா ரேட்டு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி நான் பார்க்குறேன். இதே நான் ரெண்டு மாதமாக வந்து ஆட் டு கார்ட் கொடுத்து வச்சு அப்போ ஒரு விலையாக இருந்துச்சா, நான் வாங்குறப்போ ஒரு விலையாக இருந்தது, இப்போ ஒரு விலையாக இருக்குது. அதனால நான் கரெக்டான ரேட்டு சொன்னால் நீங்கள் அவ்வளோதானே சொன்னீங்க, அங்கே அவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்களே நினச்சிக்குவீங்க இல்லையா? அதனால நீங்கள் வந்து ரேட்டு அந்த டைமில் உங்களுக்கு எந்த ரேட் காட்டுதோ அதை பொறுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குது. நான் கூட வந்து எப்படி இருக்குமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக தான் இருந்துச்சு. வரவும் நல்லா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசாக நல்லா இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். அமுத்துனாலும் அமுந்தலை, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. எனக்கு வந்து பர்சனலாக என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. உட்டனில் வந்து நான் வந்து எப்போ பாரு வாங்கிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட தாங்க மாட்டேங்குது. அதனாலயே எனக்கு வந்து இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். என்னென்னா கழுவி இதை வந்து நல்லா நம்ம சோப்பெலாம் போட்டு கழுவி எடுத்து வைக்கலாம். உட்டனில் வந்து அந்த மாதிரி போட்டோம்னா அதில் கரை பிடிச்சிக்குது. ரொம்ப நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த உட்டு பூரா ஒரு மாதிரி கலர் மங்கி போய் கரை பிடிக்கிற மாதிரி ஆயிடுது. இதுனா அப்படி இருக்காது நமக்கு. நம்ம அழகாக நம்ம பாத்திரம் கழுவுற மாதிரி கழுவி நீட்டாக எடுத்து வச்சுக்கணும். இது கழுவ கழுவ அழகாக தான் இருக்கும். அதனால பிரச்சனையே இல்லை. எல்லாரும் வாங்குறது தாராளமாக வாங்கிக்கலாம், நல்ல பொருளாக தான் இருக்குது. இதில் தான் சப்பாத்தி தேய்க்க போகிறேன். இந்த டப்பா பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நான் வந்து ஹோம் சென்டரில் வாங்கினேன். நீங்கள் ஹோம் செ ஹோம் சென்டர் வெப்சைட்டு கூட இருக்கு இல்லையா, அங்கே போய் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம இதில் தேய்க்க நம்ம எப்பயும் தேய்க்கிற மாதிரி தான். சரி, ஆன்லைனில் சரி ஆயில் போட்டாலும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். நல்லா வலுவலுன்னு இருக்கு. வாவ், கட்டிங் நம்ம காய்கறியெல்லாம் இதில் வச்சு இப்படி கட் பண்ணுறப்போ கோடு கோடாக விழுகும். அது ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. எப்படி இருந்தாலும் கொஞ்ச நாள் ஆக ஆக பாத்திரங்கள் எல்லாம் கோடு விழுகிறதுலாம் சகஜம் தானே. ஆனால் ரொம்ப நாளைக்கு வச்சுருப்போம் இல்லையா? என்ன ஒரு ஒரு கட்டையை ரெண்டு வருஷம் இப்படி வச்சுருக்கோம், ரெண்டு வருஷம்லாம் தாங்காது, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இப்படி வச்சுருக்கோம் அப்படின்னாலும் இதை ஒரு அஞ்சு வருஷம் இப்படி கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஸ்டீல் வந்து நம்ம எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து. நம்ம வீட்டுங்கெல்லாம் கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா இருபது வருஷம் முன்னாடி வாங்கின கடாயெல்லாம் இன்னும் இருக்குது. ஸ்டீல் எதுவும் ஆகாதுல, அது பாட்டுக்கு தானே இருக்கும். சூப்பராக இருக்குது. தேய்ச்சாச்சு, ரொம்ப நல்லா இருக்குது. தேய்க்கிறதுக்கு வந்து சாஃப்டாக இருக்குது. நம்ம பலகையில் தேய்க்கிறத விட இதில் தேய்க்கிறதுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அதுவும் இது இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கட்டை, இந்த உருண்டை இந்த உருண்டை எனக்கு பிடிச்சிருக்கு. அவ்வளோதான். கட்டிங் போர்டு வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். வீடியோவிலையும் டிஸ்பிளேயில் வந்து அந்த இது வரும், அந்த ப்ராடக்ட் அப்படின்னு ஒன்று வரும். அதே தொட்டிங்கனாலும் இது இதோட லிங்க்குள்ளே உங்களுக்கு போயிடும். நீங்களும் உங்களுக்கு ரேட் என்னென்னு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க.